இப்போ நம்ம கூட எழுத்தாளர் விநாயகமுருகன் இருக்கார். அவர்கிட்ட இந்த புத்தகத்தை பற்றி கேட்கலாம்.
வணக்கம். நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கேன் தொடர்ந்து புத்தக கண்காட்சிக்கு. ஒவ்வொரு வருஷமும் புத்தக கண்காட்சி முதல் நாளே வந்துடுவேன். நான் வந்து என்னென்ன தலைப்பில் புத்தகங்கள் இருக்குது அப்படின்னு வந்து கேட்லாக்கெல்லாம் பார்த்து இது பண்ணி விசாரிச்சுட்டு போயிடுவேன். அடுத்தடுத்த நாள் வந்து எனக்கு புத்தகங்கள் வந்து தேர்ந்தெடுக்க வந்து எனக்கு அது ரொம்ப வசதியாகவும் இருக்கும். கூட்டத்தில் வந்து நம்ம ரொம்ப சிரமப்படாமல் புத்தகங்களை தேர்வு செய்யவும் அது எளிதாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே முதல் நாள் கூட்டம் இருக்காது. அதனால் முதல் நாளே வந்து அந்த கடைகள், அந்த நம்ம கேட்லாக் இதெல்லாம் பார்த்துட்டு போயிடுவேன்.
ஸோ இந்த புத்தக கண்காட்சியில் உங்களோட புத்தகம் இடம் பெற்றிருக்காங்க சார்?
ஆமாம், இந்த புத்தக கண்காட்சியில் என்னுடைய மூன்றாவது நாவல் வளம்ங்கிற நாவல் வந்து வெளிவந்திருக்கு. அது உயிர்மை பதிப்பகத்து சார்பாக வெளிவந்திருக்கு. உயிர்மை அரங்கில் வந்து அது அந்த புத்தகம் கிடைக்கும். உயிர்மை அரங்கு மற்ற புத்தக கடைகள்லையும் அந்த புத்தகங்களுக்கு கிடைக்கும்.
இந்த புத்தக கண்காட்சியில் என்ன மாதிரியான புத்தகங்கள் வாங்கலாம்னு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க? வாசகர்களுக்கு எந்த புத்தகத்தை நீங்கள் ப பரிந்துரை பண்ணுவீங்க?
நான் என்னோடய தனிப்பட்ட தேர்வாக வரலாற்று புத்தகங்களை தான் இந்த த இந்த வருஷம் வந்து நான் தேர்வு செஞ்சுருக்கேன். வரலாற்று புத்தகங்கள் அதிகமாக வந்து சந்தியா பதிப்பகம், காலேஜ் ஓடு, அப்புறம் த தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் சார்பாக ஒரு ப ஒரு அரங்கு பார்த்தேன். அங்கே கூட நிறையா பழங்கால ஓலைச்சுவடிகளெல்லாம் வந்து அவங்க வந்து புத்தகமாக வந்து மாற்றிருக்காங்க. அப்புறம் தமிழாராய்ச்சி நிறுவனம் வந்து ஒரு அரங்கு போட்டிருக்காங்க. அப்புறம் என்சிபிஹெச்சில் கூட ஒன்று இரண்டு இந்திய வரலாற்று புத்தகங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த இந்த வருடம் நான் தேர்வு செய்கிறது எல்லாமே வரலாற்று துறை சார்ந்த புத்தகங்களாக தான் இருக்கும்.
உங்களுடைய பரிந்துரைக்கு நன்றி சார். Thank you.